வண்டிக்குள்ள குப்பையை பிரிச்சு போடணும் சுத்தமான ஓர் நான் நம்ம சென்னை நாங்கனா வீட்டு போல நாட்டையா கண்டா செவோமா ஓ சென்னை வாசிகள் அனைவருக்கும் இந்த பாடல் ரொம்ப தெரிஞ்ச ஒரு பாடலாக தான் இருக்கும் ஆமாம் இந்த காலையில் ஒரு கலர் வண்டி அந்த வண்டியில் வந்து குப்பையை வந்து தரம் பிரித்து கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை பாடிட்டே வருவாங்க ஒரு பத்து மணி பதினோரு மணி வாக்கில் நம்ம வந்து அதை போட வேண்டியிருவோம் இந்த திட்டம் இருக்குல்ல இந்த வண்டி இந்த கலர் வண்டி இது வந்து இரண்டாயிரத்தி இருபதில் அதிமுக ஆட்சி சமயத்தில் கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பத்தி ஏழு கோடி செலவு பண்ணி ஸ்வீடன் பேஸ்ட் கம்பெனி கொண்டு சார் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட காண்ட்ராக்ட் விட்டு சவுத் சென்னையில் ஏழு ஜோன்ஸ் அதுக்கு வந்து கையளிக்கப்பட்ட ஒரு திட்டம் இந்த திட்டத்துல இந்த வண்டி இந்த வெள்ள வண்டி வருது இல்ல அந்த வண்டி மட்டும் கிடையாது மெக்கானிக்கல் ஸ்வீப்பர்ஸ் அப்படின்னா இயந்திரம் கொண்டு தரையை பூட்டக்கூடிய வண்டிகள் அதுக்கப்புறம் வந்து நம்மளோட க்ரஷர் வண்டி அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க குப்பை போட்டோன்னா குப்பைய உடனே அதை க்ரஷ் பண்ணி அது வந்து ஒரு அதை ஒரு இந்த ஸ்டேட்டுக்கு லிக்விட் ஸ்டேட்டுக்கு வந்து அது மாடிஃபை பண்ணிடும் ஸோ இந்த வண்டிகள் இத்தனை வண்டிகள் அப்படின்னு சொல்லி இது எல்லாமே இந்த கான்ட்ராக்ட்ல கொண்டு வந்தது அது மட்டும் இல்லாமல் துப்புரவு பணியாளர்களுக்கு கையுறை காலுரை தலைக்கு உடைக்கு எல்லாம் கவசம் இது எல்லாமே இதில் இன்ட்ரோஸும் சாலிட் பேஸ் மேனேஜ்மெண்ட் பிளான் திடக்கழிவு மேலாண்மை கழிவு மேலாண்மைக்காக இது கொடுக்கப்பட்டது ஆனால் இதில் எவ்வளோ விஷயம் இத்தனை ஆண்டுகளில் முழுமையாக நிறைவேற்றப்பட்டிருக்கு பெண் மக்களுக்கு நல்ல நல்லாவே இந்த காட்டுக்கும் இந்த இந்த ஊர் கிடக்குற கேட்டுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா நீங்களே வந்து பாருங்க இது தனியார் மயமாக்கப்பட்ட ஒரு திட்டம் அதாவது கழிவு மேலாண்மையில இதுல இருந்து என்ன விடுவுகாலம் காலம் பிறந்திருக்கு இங்க துப்புரவு பணியாளர்களுக்கான ஏதாவது ஒரு வாழ்க்கை வாழ்வின் நிலை வந்து மேம்பட்டிருக்கா அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும் துப்புரவு பணியாளர்களுடைய கோரிக்கைகள் என்ன ஒண்ணு வந்து தனியார் மயமாக்குதலை எதிர்த்து போராடுறாங்க அவங்களுக்கு பணி நிரந்தரம் பணி ஓய்வூதியம் அது இல்லாமல் பிஎஃப் இந்த மாதிரி தங்களுடைய தேவைகள் இங்கிலீஷில் ஷியர் பேசிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் அதாவது சொற்ப அடிப்படைகள் இதற்காகத்தான் பத்து நாளாக அதில் ஆறு நாள் உண்ணாநிலை போராட்டம் அந்த ரிப்பன் பில்டிங் வாசலில் அந்த சனம் வந்து உட்காந்து போராடிட்டு இந்த இப்ப நான் ஒரு திட்டம் சொன்னேன்ல இந்த திட்டம் நீங்க என்ன கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆக போகுது இதுல என்னத்தை சாதிச்சு கேச்சீங்க இப்ப வடசென்னை பக்கத்துல இருக்க ஒரு மூணு மீண்டும் தனியார் மயமாக்க நினைக்கிறேன் மீண்டும் தனியார் மயமாக்க வேண்டிய தேவை என்ன இதுல சேகர்பாபு அவர்கள் அவருடைய தலைமையில் மேயர் அவர்களுடன் அவங்களும் கூடி பேச்சுவார்த்தை நடக்குது தொடர் பேச்சுவார்த்தை ஒரு மூணு நாட்களாக இரவு நேரத்துல அழைக்கிறாங்க காலை நேரத்துல அழைக்கிறாங்க இதுலயும் திரு சேகர்பாபு அவர்களுக்கு என்ன வேலை அவருடைய அறநிலையத்துறைக்கு என்ன வேலை கே நேரு அவர்களுடைய நகராட்சி மேம்பாடு அமைச்சர் அவரு அவர் இல்லை முதலமைச்சர் இல்லை துணை முதலமைச்சர் இல்லை மேயர் அவர்கள் இவங்க தான் இந்த பேச்சுவார்த்தையை நடத்துகிறோம் இவங்க தான் இந்த கோரிக்கைகளுக்கு சரி வேண்டும் இதுல அறநிலையத்துறை அமைச்சர் எங்க இருந்து வந்தார் துறைமுக பகுதி எம்எல்ஏ அங்கே நடக்குது அப்படின்னா இந்த ரிப்பன் பில்டிங் வேற ஒரு பகுதியில் இருந்தால் அங்க போய் அவங்க உட்காந்து போராட்டம் நடத்த போறாங்க இதுதான் நடந்திருக்க போகுது ரிப்பன் பில்டிங் இங்கே இருக்கனால இங்கே நடக்கிறாங்க இவருக்கு என்ன இவருக்கு என்ன அதில் சிக்கல் இதில் பத்திரிக்கையாளர் வந்து கேள்வி கேட்கும் போது நீளம் சோஷியல் இருந்து வந்து கேள்வி கேட்கறாங்க நீங்க யாரு உங்ககிட்ட ஒரு பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை நான் பத்திரிகையாளருக்கு பதில் சொல்ல வந்திருக்கேன் அப்படிங்கிறாரு சரி பத்திரிகையாளர் கேட்குறாங்க ஆட்சி உங்களோட வரைவில் நீங்க வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல திமுக இதை வந்து ப்ராமிஸ் பண்ணிச்சேன் அதுக்கு என்ன பதில் அப்படிங்கும் இல்லையே நாங்கள் அப்படி சொல்லவே இல்லையே நாங்கள் அப்படி சொல்லவே இல்லையே இது ஒரு ஜூம் பண்ணிக்கோங்க பேஜ் நம்பர் எண்பது இருநூத்தி எண்பத்தி ஐந்தாவது பாயிண்ட் ஊராட்சிகள் அரசு பள்ளிகள் அரசு மருத்துவமனைகள் அரசு மாணவர் விடுதிகள் நகராட்சி மாநகராட்சி பேரூராட்சிகள் ஆகியவற்றில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களின் பணி ஊதியம் ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும் அது என்ன அப்படி ஒரு மேட்டிமைத்தனம் சொல்றது பொய்யே உங்களுக்கு இந்த துறை சார்ந்து எந்த விதமான ஒரு சிந்தனையும் கிடையாது உங்களுக்கு அதை பற்றின ஒரு விஷயமும் கிடையாது அறிவும் கிடையாது நீங்க அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் நீங்களே இதை வந்து அட்ரஸ் பண்ண வேண்டியிருக்கு அட்ரஸ் பண்ண வேண்டியவர்கள் வந்தால் அதற்கான பதில் கிடைக்கும் விடை கிடைக்கும் ஒழிஞ்சிட்டு இருக்காங்க ஆஹ் ஏற்கனவே கான்ட்ராக்ட் ஒரு ஸ்வீட் பேஸ்ட் கம்பெனி கொடுக்கப்பட்டிருந்தது இப்போ பார்த்தா அது வந்து கம்பெனி பேர் ராம்கே என்விரோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்வீடன் பேஸ்ட் கம்பெனி வந்து ஓடி இருக்கான் டெண்டர் வந்து இங்கே விடும்பொழுது தன்னை அது கொண்டு விடுவிச்சு கொண்டு இருந்திருக்கிறான் ஏனென்றால் அவன் அவன் சொன்ன அந்த காரணம் வந்து என்ன அப்படின்னா இந்த இடத்துல இந்த சூழ்நிலையில எங்களால இந்த திட்டங்களை செயல்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்ப ராம்கோ என்விரோ அப்படி ராம்கி என்விரோ அப்படிங்கிற ஒரு இதுக்கு கையளிக்கப்படுது தனியார் நிறுவனத்துக்கு கையளிக்கப்படுது இதுக்கு ரொம்ப வலுவான திமுக பக்கவலம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது அது மக்களோட பார்வைக்கே வந்து விட்டுறோம் இதில் என்ன அப்படின்னா எனக்கு பொதுமக்களுக்கு தான் ஒரு கேள்வி இருக்குது ஒரு பத்து நாளாக ரிஃபன் பில்டிங் வாசல்ல அதாவது நீங்கள் போடுற குப்பை உங்கள் வீட்டில் இருக்கவங்க போடுற குப்பை அதுக்கப்புறம் செடி கொடி மிருகம் அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வெளியே வந்து சாப்பிடும் போதெல்லாம் வந்து அது என்ன தீனி சாப்பிட்டுட்டு அந்த வந்து இப்படி கசக்கி தூக்கி போடுவீங்க போத்துல குச்சி இப்படி கசக்கி போடுவீங்களே அதுவே ஒரு முட்டுச்சந்தாருன்னு அங்கே போயிட்டு அது மேலே சிறுநீரும் கழிச்சு வச்சிருவீங்க அப்புறம் இந்த தோல் அதுக்கப்புறம் எதோ நீங்கள் சாப்பிட்ற எல்லாம் போட்டு அது மக்கி போய் புழு வச்சு என்னென்னவோ நடந்து இருக்கிற அந்த இதை கையுறைகள் கூட இல்லாமல் அள்ளி அள்ளி போட்டு கொரோனா காலத்தில் இவங்கதான் முன்கள பணியாளர்கள் நாங்களாம் வெளியே போக முடியாதப்ப கூட இவங்க வந்து எங்க ஊரை வந்து சுத்தமா வச்சிருக்காங்க இவங்களுக்கு நாங்க ஆர்த்தி எடுக்கிறோம் அதை எடுக்கிறோம் அவங்க ஆர்த்திலாம் கேட்கலங்க ஷியர் பேசிக்ஸ் சொற்ப அடிப்படைகள் வாழ்வதற்கான தான் அவங்க கேட்கறாங்க இந்த மக்கள் பத்து நாளா ஒரு பில்டிங் வாசல்ல நின்னுட்டு அஹ் சென்னை கார்பரேஷனுடைய ஹெட் குவா்டர்ஸ் வாசல்ல போராடிட்டு கிடக்குறாங்களே இந்த மக்கள் என்ன பண்றீங்க சென்னை மக்கள் என்ன பண்றீங்க தமிழ்நாட்டு மக்கள் என்ன பண்றீங்க இது ஒரு மாநில அளவிலான போராட்டம் இது நம்ம எல்லாருக்கும் ஒரு சிக்கல் நீங்க அடுக்குமாடி கட்டிடங்கள்ல இருந்து உங்களை ஜன்னலை விட்டு நீங்க வெளியே பார்க்க பார்க்க தேவையில்லை அப்படின்னா அப்படியே அமைதியை உட்காந்துருவீங்களா ரொம்ப ஆச்சரியமாவும் ரொம்ப ஷாக்கிங்காகவும் இருக்கு எதற்காக இந்த மாதிரியான ஆட்சியாளர்களை நீங்க வந்து இது பண்றீங்க இத்தனை சுயநலம் கூடாது இத்தனை சுயநலம் இத்தனை தன்னலம் கூடாது மக்கள் கொஞ்சமாவது விழிப்புணர்வு அடையணும் இந்த கோரிக்கைகள் இது போன்ற அதாவது நெசவாளர்கள் போராடுறாங்க கண்டுக்க மாட்டேங்கிறீங்க ஆசிரியர்கள் போராடுறாங்க கண்டுக்க மாட்டேங்கிறீங்க நர்சிங் விமன் போராடுறாங்க கண்டுக்க மாட்டேங்கிறீங்க டாக்டர்ஸ் போராடுறாங்க கண்டுக்க மாட்டேங்க எதையுமே கண்டுக்க மாட்டேங்கிறீங்க இவங்க போராடுறது நீங்க கண்டுக்கலாங்க தெருவில்லை கை வைக்காம கூட நீங்க நடக்க முடியாதுங்க இது ரொம்ப தப்பு கொஞ்சமாவது பொதுமக்கள் இதை கவனத்தில் கொள்ளணும் ஆட்சி மாற்றத்துக்கும் காட்சி மாற்றத்துக்கும் என்ன பண்ணணுங்கிறத இப்ப யோசிக்கணும் காலம் கடந்து போயிருக்கு செய்து யோசிப்பீங்கன்னு நினைக்கிறேன் நன்றி வணக்கம் அடுத்ததாக தொழிற்சங்க பேரணியின் மாநில தலைவர் அன்பு தென்னரசன் அவர்கள்